சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்களை வணங்கி பசுமை நாயகர் நாளைய தமிழகத்தினுடைய இளைஞரின் எழுச்சி நாயகர் மருத்துவர் அண்ணன் அன்புமணி அவர்கள் தலைமையிலே பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான தேர்தலை நோக்கி பயணிக்கின்ற விதமாக கோவை திருப்பூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலே கட்சி வளர்ச்சியை தீவிரப்படுத்தும் விதமாக திருப்பூர் கிழக்கு மாவட்ட செயலாளராக நேற்று முதல் மருத்துவர் அண்ணன் அன்புமணி அவர்களுடைய வாழ்த்துக்களோடு நியமனம் செய்யப்பட்டு இன்று திருப்பூர் கிழக்கு மாவட்டம் சார்பாக நிர்வாகிகள் அனைவரிடம் வாழ்த்து பெறு வாழ்த்து சொல்வதற்காக இங்கு முக்கிய நிர்வாகிகள் பரிவு புரிந்துள்ளனர் அதே சமயம் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய கட்சி வளர்ச்சி பணியை தீவிரப்படுத்தும் விதமாக கிளைதோறும் நகரம் ஒன்றியம் பேரூர் அனைத்து பகுதியிலும் இந்த தாராபுரம் சட்டமன்ற தொகுதி பல்லடம் சட்டமன்ற தொகுதி உள்ளிட்ட பகுதிகளிலே பாட்டாளி மக்களினுடைய உறுப்பினர் சேர்க்கையை தீவிரப்படுத்தும் விதமாக இந்த கூட்டம் நடைபெறுகிறது இங்கே வந்திருக்கூடிய நிர்வாகிகளிடம் தாராபுரம் சட்டமன்ற தொகுதிக்கான உறுப்பினர் வடிவம் அட்டை வழங்கப்பட்டு உறுப்பினர் சேர்க்கையை மக்களிடையே கொண்டு சென்று உண்மையான உறுப்பினராக பாட்டாளி மக்கள் சேர்க்க வேண்டும் என்ற எங்களுடைய அண்ணன் மருத்துவர் சின்னையா அன்புமணி ராமதாஸ் அவருடைய வேண்டுகோள் படி இந்த பணியை இன்று ஆரம்பிக்கின்றோம் அதே போல புதிதாக என்னை நியமனம் செய்தற்கு மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் மருத்துவர் சின்னையா அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் நான் நன்றியை தெரிவிக்கும் விதமாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் நான் தொடர்ந்து முப்பது ஆண்டுகளாக இந்த எல்லாம் பாட்டாளி மக்களட்சிக்காக தொடர்ந்து பாடுபட்டு மக்கள் பணியை செய்ய செய்து தொடர்ந்து பணியாற்றி வருகிறோம் பல்வேறு காலகட்டங்களிலே தாராபுரம் பகுதியில் பாட்டாளி மக்களச்சி சார்பாக இரண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டிலே சட்டமன்ற உறுப்பினர் தேர்வு செய்யப்பட்டார் அதே போல தாராபுரம் பகுதியிலே நகரமன்ற தலைவராக இரண்டாயிரத்தி இருந்து இரண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு வரை நமது மரியாதைக்குரிய மறைந்த சுப்பிரமணிய அவர்கள் இங்கே மக்கள் பணியாற்றினார் பாட்டாளி மக்கள் எழுச்சிக்கு தாராபுரம் தொகுதியை பொறுத்தவரை மக்களிடையே நல்ல வாய்ப்பும் மரியாதையும் வைத்துள்ளார்கள் ஆகவே அந்த மரியாதையை மருத்துவர் சின்னையா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமையில் தொடர்ந்து நாங்கள் மருத்துவர் ஐயா அவர்களுடைய அறிவு அறிவுறுத்தலோடு செயல்படுவோம் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு எல்லாம் தெரிவித்துக் கொள்கிறேன்